அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம நந்தினியை வந்து சூர்யாவை பார்க்க விடாம தடுத்தாங்க. ஆனா திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாம நம்ம நந்தினி போய் சூர்யாவை மீட் பண்ணாங்க, கெட்டி அணைச்சாங்க. அது சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து ரொம்ப ஏங்கி தவிக்காங்க, சூர்யா சார் எப்படி இருக்காரு, அவரை பார்க்கணுமே அப்படின்னு கிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சுந்தரவல்லி மாதவி எல்லாரும் சேர்ந்து நம்ம சூர்யாவை சந்திக்க கூடாத அளவுக்கு தடுத்தாங்க. ஆனா நம்ம நந்தினியால இருக்க முடியல. அதுக்கடுத்து எல்லாரும் தூங்குன உடனே மாடிக்கு போய் நம்ம சூர்யாவை பார்த்து மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி சார் அப்படின்னு சொன்னோடனே நம்ம சூர்யா நந்தினியை பார்த்தோன்னே கண்ணு முழிச்சு எந்திரிச்சாரு. எந்திரிச்சு நம்ம நந்தினியை கட்டி பிடிச்சாரு. நந்தினியை நீ விட்டுட்டு எங்க போன அப்படின்னு கிட்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம நந்தினியும் பயங்கரமா அழுதுட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. உங்க அக்கா யாருமே நீ வந்து உங்ககிட்ட நெருங்க விட மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாதவி எல்லாரும் வந்துட்டாங்க. மாதவி வந்து அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாங்க. நம்ம எவ்வளவோ தடுத்தோம், அப்படி இருந்தும் இவ வந்துட்டாளே அப்படின்னு கிட்டு. அது வேற லெவல். அதாவது நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.